இனியா பார்த்துட்டிங்கன்னா தான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ரொம்ப மனக்குழப்பத்தில் இருக்காங்க. அந்த டைமில் தான் பாக்கி வந்துட்டு, இனியா நீ எதை நினச்சி குழப்பிக்காத, உனக்கு இப்போ கல்யாணமும் வேணாம் ஆகாஷும் வேணாம், நீ இப்போ வந்து உன் படிப்புலையும் வேலையிலும் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணு, அதில் ஃபஸ்ட்டு பெரிய ஆள் ஆகு பாரு, அதுக்கப்புறம் உனக்கு எது நல்லதுன்னு படுதோ அப்போ அதை பண்ணுவ, இப்போ நீ ஒன்றும் சின்ன குழந்தை அப்படின்ற மாதிரி அட்வைஸ் சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட இனியாவுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவாக இருக்குது. சரிம்மா நான் இனிமேல் வந்து படிப்புலையும் வேலையிலும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறேன், நான் எதை பற்றியும் இனிமேல் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அமைதியாக படுத்து தூங்கிறாங்க. மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஈஸ்வரி வந்துட்டு கால் பண்ணி இது மாதிரி கோபிக்கு உடம்பு சரியில்லை சீக்கிரம் கிளம்பி வாங்க அப்படின்ற மாதிரி செழியனுக்கு சொல்ல உடனே செழியனுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இனியாவை கூப்பிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. ஆனால் பாக்கியாவுக்கு நல்லாவே தெரியுது கோபி வந்து நடிக்கிறாரு, எப்படியான இனியா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சு நல்லபடியாக கல்யாணத்தை முடிச்சிடணும்னு சொல்லி தான் இப்படி ஒரு ட்ராமா ஆடுறாருன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் கேட்காத செழியன் பார்த்துட்டிங்கன்னா இனியாவை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கோபி வந்துட்டு, மா உனக்கு நான் நல்லது பண்ணணுன்னு தான் சொல்லி நினைக்கிறேன், ஆனால் நீ தான் என்னை புரிஞ்சுக்க மாட்ற, நான் நான் உயிரோடு இருக்கும்போதே உனக்கு ஒரு நல்ல கல்யாணத்தை பண்ணி நீ நல்ல நிலமையில இருக்கிறத பார்த்துட்டு போயிடணும்னு சொல்லி ஆசைப்பட்றேம்மா, இந்த டேடியோட ஆசையை நிறைவேற்றுமா அப்படின்ற மாதிரி சொல்லி எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி இனியா ஒரு வழியாக கல்யாணத்துக்கு ஒத்து வச்சிடுறாங்க. இதை கேட்ட உடனே பாக்கியாவுக்குமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகுது. என்ன இனியா நான் தான் அத்தனை முறை சொன்னேன்ல, உங்கள் டேடி வந்துட்டு உன்னை நடிக்கிறாரு, அவர் எமோஷ்னலாக உன்னை பிளாக்மெயில் பண்ணி எப்படியான இந்த கல்யாணத்தை சாதிச்சிடலாம்னு சொல்லி நினைக்கிறாரு, ஆனால் நீ இதில் கவுந்துக்காத அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே இனியாவுமே வந்துட்டுமா நான் எவ்வளோ ட்ரை பண்ணுமா, ஆனால் டேடி விடுற மாதிரி இல்லை, விடுமா, என் வாழ்க்கை இப்படி இதோட முடிஞ்சு போச்சுன்னு நான் நினச்சிட்டேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அமைதியாக அழுதுட்டு இருக்காங்க. இதனால பாக்கியாவுமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கு. சரி நம்ம கோபி கிட்ட எடுத்து சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி போய் ஈஸ்வரி கிட்ட நல்லா நடந்து எல்லாம் வச்சு சொல்லி சொல்ல, ஆனால் ஈஸ்வரியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேட்குற மாதிரி இல்லை. என்ன பாக்கியா திருப்பி ஒரு புது ட்ராமாவை போகிறியா, எப்படியானு நீ இந்த கல்யாணத்தை நிறுத்தி அந்த ஆகாஷ் பையனோட இனியா சேர்த்து வச்சிடலான்னு சொல்லி நினைக்கிறியா, அது நான் உயிரோடு இருக்கிற வரையும் நடக்காது, நாங்கள் எப்படியாலும் நான் நினச்ச காரியத்தை நிறைவேற்றே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி ஈஸ்வரியும் நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டீங்க, ஆனால் என் கஷ்டப்படுறது என் பொண்ணு தான், அதை கொஞ்சம் நினச்சி பாருங்க அப்படின்னு சொல்ல, அவள் ஏன் கஷ்டப்பட போகிறா, அவள் சம்மந்தப்பட போகிற பெரிய இடம், உன்ன மாதிரி அவள் ஒன்றும் இல்லை, அவள் நல்ல தெளிவான பொண்ணு, அவள் நல்ல முடிவு தான் எடுத்திருக்கா, நீ திருப்பியும் கொட்டையை குழப்பிடாத, அவள் தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தில் நீ தலையிடாத அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி கையெழுத்து கும்பிட, அத்தை நான் சொல்கிறத கொஞ்சமானா புரிஞ்சுக்கோங்க, எப்போ பாரு நான் சொல்கிறது எல்லாத்துக்குமே வந்து எதிர்மறையாக பண்ணிட்டு இருக்காதுங்க, அவள் என்ன தான் நல்ல குடும்பமாக இருந்தாலும் இனியாவுக்கு இப்போ கல்யாணம் பண்ணுற வயசா அத்தை, அவள் படிக்கட்டும், படித்து முன்னேறட்டும், நாளைக்குள்ளே என்ன மாதிரி அவள் கல்யாணம் மாதிரி கஷ்டப்பட்டான்னா அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்ல, உன்னை மாதிரி எல்லாரும் ஆயிடுவாங்கன்னு சொல்லி நினச்சிருக்காது பாக்கியம், அவள் நல்ல இடத்துல நல்ல இடத்துல வாக்கப்பட்டு போக போகிறா, அதனால் அவள் நல்லா தான் இருப்பாள், நீ அவளை நினச்சி கவலைப்படாத, அவளை பற்றி கவலைப்படாத, அவ பார்க்க அப்பா இருக்கான், நான் இருக்கேன், நாங்கள் எல்லாருமே இருக்கோம், நீ அவளை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாத, உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி அங்கே அந்த கிளம்பி போயிடுறேன். என்னடா பண்ணுறது இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துதுன்னு சொல்லி சரி சுதாகர்கிட்ட என்ன பேசலாமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர் வீட்டுக்கு கிளம்பி போக சுதாகருமே வந்துட்டு என்ன பாக்கியா திடீர்னு வந்திருக்கீங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, சார் நான் தயவு செஞ்சு சொல்கிறது கேளுங்க, இனியாவுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, அவங்க அப்பா தான் வந்து எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி இந்த கல்யாணத்தை சம்மதிக்க வச்சிடறாரு, கல்யாணத்தை இதோட நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல சுதாகருமே இருந்துட்டு அது எனக்கு தெரியுமே, தெரிஞ்சு தானே அந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நான் ஒன்றும் சும்மா ஏற்பாடு பண்ணல. கல்யாணத்து மூலமாக உங்கள் ரெஸ்டாரண்ட் எழுதி வாங்குறதுக்கோசரம் தான் இந்த கல்யாணத்தவே நான் நடத்துகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே இதை கேட்ட உடனே பாக்கியா பார்த்தீங்கன்னா செம ஷாக்கிங் அது. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, பின்ன நான் வந்து ஒழுங்கு மரியாதை வந்து கேட்டபோது நீ என்ன சொன்ன, கொடுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி திமிரை சொல்லி என்னை வீட்டை விட்டு துரத்தி அனுப்பிச்சில்ல, அதுக்கோசம் தான் இந்த கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இப்போ கல்யாணம் நடந்துச்சுன்னா எப்படியான சீதனமாக அந்த ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கிடுவேன்ல, எப்படி என் பிளான் அப்படின்னு சொல்லி சிரிக்க உடனே பாக்கியா பார்த்தீங்கன்னா செம கோவம் ஆயிடுது. நீங்கள் என்ன தான் நினச்சாலுமே வந்துட்டு இந்த கல்யாணம் வந்து நடக்காது. அப்படியே நடந்தாலுமே வந்துட்டு நான் என் ரெஸ்டாரண்ட்டை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அது என்னோடய உழைப்பில் முன்னேறின ரெஸ்டாரண்ட். அப்படி இருக்கும்போது நான் அது யாருக்காகவும் தூக்கி கொடுத்துட மாட்டேன். என் பொண்ணுக்காகவோ இல்லை அவங்க அப்பாவுக்காகவோ வந்துட்டு நான் கேட்ட உடனே கொடுத்துறதுக்கு நான் ஒன்றும் சாதாரண பொண்ணு இல்லை பாக்கி அப்படின்ற மாதிரி சவால் விடுற, அதையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகருமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அங்கே கோவமாக ரூமுக்கு கிளம்பி போயிடுறாரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.